ஹாய், ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஆண் குழந்தையின் எதிர்காலத்தை பாதுகாக்க Top five திட்டங்கள் தான் வந்து என்னென்னன்றதை பார்க்க போகிறோம். ஸோ அதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா பிபிஎஃப், பப்ளிக் ப்ரொவிடென்ட் ஃபண்டுன்னு சொல்லுவாங்க, பொது வருங்கால வைப்பு நிதி. ஓகேவா? அதில் வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து எவ்வளோ கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா seven point one இன்ட்ரு one percentage interest வந்து கிடைக்கும் உங்களுக்கு. வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து வரி விலக்கும் வந்து இருக்குது. ஓகேவா? ஸோ இன்கேஸ் இதில் வந்து எவ்வளோ அமௌண்ட் போட்டால் நமக்கு எவ்வளோ கிடைக்கும் அப்படின்றத பார்க்குறதுக்கு போஸ்ட் இன்ஃபோ ஆப்னு ஒன்று இருக்குது. ஓகேவா? அதில் வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் டெபாசிட் பண்ண போகிறீங்களோ அந்த அமௌண்ட்டை போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து மெச்சூரிட்டி ஆகிறப்ப எவ்வளோ அமௌண்ட் கிடைக்கணும் அதிலே வந்துடும். ஸோ இன்கேஸ் அது வந்து உங்களுக்கு எப்படி டவுன்லோட் பண்ணணும், என்ன ஆப்புன்றது தெரியலனா நான் வந்து கொடுத்துருக்கேன், லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ அதிலேருந்து பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு செகண்ட் வந்து பார்த்திங்கன்னா பொன்மகன் சேமிப்பு திட்டம். இது வந்து எல்லாருக்குமே தெரியும். ஸோ பொன் பொன்மகள் சேமிப்பு திட்டத்துக்கு அப்புறம் தான் கொண்டுட்டு வந்தாங்க. டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் தான் பொன்மகன் சேமிப்பு சேமிப்பு திட்டம் கொண்டுட்டு வந்தாங்க. இதுக்கு வந்து அதே மாதிரியே தான் எயிட் பாயிண்ட் டூ பர்சன்டேஜ் தான் இன்ட்ரெஸ்ட்டு. இதோட வந்து மெச்சூரிட்டி ஆகிற டைம் வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ஒன் இயர்ஸ். ஸோ இது வந்து அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா பாய்ஸ்க்கு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகேவா? ஒரு வருஷத்துக்கு five hundred rupees, maximum amount வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை லட்சம் வரைக்கும் நீங்கள் போடலாம். நெக்ஸ்ட்டு தேர்ட் ஒன் வந்து பார்த்திங்கன்னா என்எஸ்சி ஸ்கீம் தான், தேசிய சேமிப்பு சான்றிதழ். ஓகேவா? நேஷ்னல் சேவிங்ஸ் சர்டிஃபிகேட்டுன்னு சொல்லுவாங்க. இதோட மெச்சூரிட்டி வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் இயர்ஸு, இன்ட்ரெஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா செவன் பாயிண்ட் செவன் பர்சன்டேஜ் வந்து கிடைக்கும். நெக்ஸ்ட்டு ஆர்டி, ஃபோர்த் ஒன் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆர்டி. இந்த ஆர்டியை பற்றி முன்னாடி வீடியோலேயே நான் வந்து உங்களுக்கு சொல்லியிருப்பேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் பாயிண்ட் செவன் பர்சன்டேஜ் வந்து இன்ட்ரெஸ்ட்டு. இது வந்து ஆர்டி கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் வந்து மாறும். ஸோ நான் இப்போ சொன்னேன் இல்லையா, அந்த ஆப்லேயே உங்களுக்கு வந்து போட்டு பார்த்துக்கோங்க. இப்போ அந்த அக்டோபர் டு டிசம்பர் அது மாதிரி பீரியட், ஏப்ரல் டு ஜூன் அது மாதிரி ஒரு ஒரு டைம் அந்த இன்ட்ரெஸ்ட் வந்து சேஞ்ச் ஆயிருக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் பார்த்துட்டு எந்த டைமில் போடணுமோ அதை போட்டுக்கோங்க. இதோட மெச்சூரிட்டி இயர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா செவன் ஃபைவ் இயர்ஸ் தான். ஓகேவா? நீங்கள் வந்து எவ்வளோ அமௌண்ட் வேணாலும் இதில் வந்து டெபாசிட் பண்ணிக்கலாம். இது வந்து மந்த்லி மந்த்லி நீங்கள் டெபாசிட் பண்ணணும். ஸோ நெக்ஸ்ட்டு லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா ஃபிஃப்த்து வந்து பார்த்திங்கன்னா கேவிபி, கிசான் விகாஸ் பத்ரா. ஓகேவா? இந்த பத்திரத்தில் வந்து பார்த்திங்கன்னா seven point five percentage interest வந்து கிடைக்கும். இதோட மெச்சூரிட்டி வந்து பார்த்திங்கன்னா டென் இயர்ஸ். எக்ஸாக்டாக நீங்கள் வந்து சொல்ல போனீங்கன்னா நைன் இயர்ஸ் செவன் மந்த்துன்னு வரும். இது வந்து உங்களுக்கு வந்து ஃப்யூச்சரில் வந்து உங்களுக்கு வந்து ஸ்கூலில் காலேஜஸ்லாம் சேர்க்க போகிறீங்க அப்படின்னா, இல்லை வந்து மேரேஜ்க்காக அது மாதிரி நீங்கள் அமௌண்ட் வந்து இப்போயே போட போகிறீங்கன்னா உங்களுக்கு வந்து யூஸ் ஆகும். இதில் வந்து பார்த்திங்கன்னா அமௌண்ட் அப்படியே டபுள் ஆகிடும். நீங்கள் வந்து இப்போ ஒன் லேக் போட்டிங்கன்னா அப்படியே டூ லேக்ஸாக மாறிடும். நைன் இயர்ஸ் செவன் மந்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒன் லேக் வந்து நீங்கள் போட்டிங்கன்னா டூ லேக்ஸ் ஆகிடும். இன்கேஸ் ஃபைவ் லேக்ஸ் பே பண்ணாலும் டென் லேக்ஸாக இதுமாதிரி அப்படியே அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா டபுள் ஆகிடும் டென் இயர்ஸில். வந்து பார்த்திங்கன்னா ஆண் குழந்தைங்களுக்கான டாப் ஃபைவ் வந்து பிளான்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த எல்லா ஸ்கீமுமே பார்த்திங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸ்லேயே இருக்கும். நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸ்லேயே வந்து இதுக்கான அக்கௌண்ட்ஸ் எல்லாமே ஓப்பன் பண்ணிக்கலாம்.